தொடக்கத்தில் சொன்னேன்ல, தன்னுடைய பிடிவாதத்தை தளர்த்தி பாஜக வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார்ல. எந்த பாஜக
இல்லை, அவர் வந்தாரா வரவழைக்கப்பட்டாரா கேள்வி வருது இல்லை.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலும், அடுத்து வரும் தேர்தலிலும் கூட பாஜகவோடு நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம்னு சொன்னார். ஸோ அந்த உறுதிப்பாடு தளர்வதற்கு நான் சொன்ன இரண்டு காரணம். ஒன்று, அவருடைய அந்த கட்டாயத்தின் அடிப்படையில், அவர்கள் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் பாஜக இதை கொண்டு போயிருக்கலாம்.
இப்போ எனக்கு என்ன கேள்வினா, முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட், இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட், இப்போ இன்னைக்கு கரண்ட்டு சுச்சுவேஷனை பார்க்கும்போது அப்படியே எதிராக நிற்கும் பொழுது அதிமுக மீது ஒரு நம்பகத்தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அது அடிபட்டு போகாதா அது மக்கள் மத்தியில்?
அதிமுக ஒன்றிணைந்து ஒரு வலிமையான இயக்கமாக இருந்தால் பாஜகவில் அதிகமாக பேரம் பேச முடியாது. ஒரு வலிமை மிக்க அதிமுகங்கிற போது இங்கே வந்து அவங்க ஏதாவது ஒரு இடம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ அவங்க டிக்டேட் பண்ணுற இடத்துக்கு போயிட்டாங்க. ஒன்றுபட்ட அதிமுகன்னு வந்தால் மட்டுமே அந்த வெற்றி சாத்தியம். வெறும் அதிமுக, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக, பாஜகவினுடைய NDA அணி என்று வருகிற பொழுது நிச்சயமாக ஒரு பின்னடைவு, சரிவு இந்த தேர்தலையும் வரும். இவர் வந்தால், இவங்க வந்தால் எனக்கு ஆபத்து, என் பதவிக்கு ஆபத்து என்றெல்லாம் திரு எடப்பாடி பயப்படுவது நியாயம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஒற்றுமைக்காக குரல் கொடுத்தாங்களே கடந்த ஜூலை மாதம் இந்த 6 பேர், திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு KP Anbazhagan, Thiru Thangamani, Thiru Velumani, Thiru CV Shanmugam, இந்த 6 பேர் வந்து அவரை சந்திக்கிற போது சொல்லியிருக்காங்க, நாம் வலிமை மிக்க கட்சியாக இருந்தால் நம்மை தேடி வருகிற தேசிய கட்சியோ மாநில கட்சிகளோ நாம் கொடுக்குற இடத்த வாங்கிக்குவாங்க. இன்றைக்கு சூழல் வேற, பலகீனப்பட்டு நிற்கிறீங்க, உங்களோடு 2-3 கட்சி பிரிவாக போயிருக்காங்க. எனவே இந்த பலகீனமான சூழலில் எங்களுக்கு தேவையான இடங்களை, கூடுதல் இடங்களை கொடுங்கன்னு வேற வலிமை என்பது பாஜகவுக்கு அதிகமாகி போயிடுச்சு. இப்போ அதுதான் அவங்க கூட்டணி ஆட்சிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் காலூன்றுகிற பொழுது இதனுடைய அந்த தனித்தன்மை, இதனுடைய அம்சமே மாறி போயிடும். தமிழகத்தினுடைய அரசியல் களச்சூழலே மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வெளிப்படையாக திரு கனிமொழி சொல்லியிருக்கிறார்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க ஆய்வாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு durai karuna அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் தோழர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் சிவதரா, நலமாக இருக்கேன், நலமாக இருக்கேன்.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக இன்னைக்கு தலைப்பு செய்தி பார்த்துருப்பீங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் போட்டி, தமிழகத்தில் கூட்டணி ஆட்சின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. கடந்த காலத்தில் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. 2024 மக்களவை முடிஞ்ச பிறகு பாஜகவோடு கூட்டணி கிடையாது, ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்ற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. திடீர்னு அந்த கருத்துல இப்போ மாறுபட்டது என்பது அதிமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்துன்ற மாதிரி சில அரசியல் விமர்சகர்லாம் சொல்றாங்க. நீங்கள் எப்படி அதை அணுகுறீங்க?
இல்லை, பொதுவாக நேற்றைய தினம் நடைபெற்ற அந்த அமித்ஷாவுடைய பத்திரிகையாளர் சந்திப்பின் போது எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி ஆட்சி அப்படின்னு தான் சொன்னார். அப்போ தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்கிற கான்செப்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை. 1980ஆம் ஆண்டு மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி 50-50 சீட் ஷேரிங் போட்டு இந்திரா காங்கிரஸோட ஒரு அலைன்ஸ் போடுறார். 80 நாடாளுமன்ற தேர்தலில் அன்றைய ஆட்சி கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சராக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலங்களில் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிருது காங்கிரஸ் திமுக அணிக்கு. அன்றைய தினம் ஆட்சியில் முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு இரண்டே இரண்டு இடங்கள் தான். இதை காரணம் காட்டி மக்களுடைய ஆதரவை அவர் இழந்து விட்டார், அதிமுக மக்கள் ஆதரவை இழந்துருச்சுன்னு அந்த ஆட்சியை கலைச்சிட்டு 82 நடைபெற வேண்டிய தேர்தலை 80லேயே கொண்டு வந்துடுறாங்க. இப்போ 80ல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஒரு 4-5 மாதங்களில் 109 109 இடம் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும், மீதம் 16 இடங்களை சிறிய கட்சிகளுக்கு பகிர்ந்து கொடுத்து தேர்தலை எதிர்கொள்கிறார்கள். அதுலேயும் யார் முதலமைச்சருங்கிறது ஒரு டிஸ்பியூட் வந்து காங்கிரஸ் நாங்கள் தான் முதலமைச்சருங்க, திமுக இல்லை கலைஞர் தான் முதலமைச்சருங்க. இந்த பஞ்சாயத்து டெல்லிக்கு போய் அப்போ இந்திரா காந்தி என்ன சொல்கிறாங்க, யார் அதிக இடங்களில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் முதலமைச்சராக வரட்டும் அப்படின்னு. ஆனால் கருணாநிதியும் கருணாநிதியை சார்ந்தவர்களும் இல்லை, இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே ஆட்சி அண்ணாதிராவிட இருந்ததுனால அதனுடைய நீட்சியாக முதலமைச்சர் தலைமையில் கலைஞர் தலைமையில் தான் அப்படின்னு சொன்னால் தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அதை கொண்டு வர முடியும் அப்படின்னு அவங்களும் இந்திரா காந்தி அறிவிச்சிட்டாங்க. கருணாநிதி தலைமையில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. என்ன நடந்ததுன்னா, மீண்டும் நான் என்ன தவறு செய்தேன் என்று புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ணி அந்த 5 மாதங்களில் மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டார். இவங்க ரெண்டு பேருமே திமுக காங்கிரஸ் படுதோல்வியை சந்திச்சிருச்சு. அதில் என்ன நடந்ததுன்னா, காங்கிரஸ் திமுகவில் உள்ளடி வேலைகள் நடந்தது. யாரும் அதிக இடங்களில் திமுக அதிக இடங்களில் வெற்றி பெற்றால் அவங்க பவர் அதிகமாகிடும், காங்கிரஸ் அதிக இடங்களில் வெற்றி பெற்றால் இவங்களுக்கு பவர் அதிகமாகிடும்னு உள்ளடி வேலைகள் நடந்திருக்கு. இதை தாண்டி மக்கள் வந்து 77-80 ஆட்சி என்பது இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே அந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு மக்களுடைய ஆட்சியாக, மாநிலத்தின் வளர்ச்சிக்கான ஆட்சியாக இருந்தது. அப்போ எந்த தவறும் செய்யாத ஒரு ஆட்சியை ஏன் கிளைக்கணுங்கிற அந்த மக்களுடைய ஆதரவும் இவங்க திமுக காங்கிரஸில் நடந்த அந்த உள்ளடி வேலைகளும் ஒரு பெரிய தோல்வியை கொடுத்துருச்சு. அதோட முடிஞ்சிருச்சு. 2006ல் ஒரு மிக குறைந்த அளவில் 90-96 இடங்களில் திமுக வெற்றி பெற்று அன்றைய தினம் காங்கிரஸும் பாமகவும் வெளியிலிருந்து ஆதரவுனாங்க. அன்றைக்கு ஒரு கூட்டணி ஆட்சிக்கான சாத்தியக்கூறு இருந்தது. காங்கிரஸும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கொஞ்சம் பிடிவாதமாக இருந்திருந்தாங்கன்னா அன்றைக்கி நிச்சயமாக 2006லேயே திமுக தலைமையில் கூட்டணி ஆட்சி வந்திருக்கும். அப்போவும் சாமர்த்தியமாக சாதுரியமாக திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டார். இன்றைக்கு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொல்வதும் அதே மாதிரி தான் முடியும். இன்னொரு விஷயம், இந்த கூட்டணி ஏன் அவசியம் அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்திலிருந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னால் 4 முனை 5 முனை போட்டி என்று வந்தால் திமுகவினுடைய ஆதரவு வாக்குகள் அங்கே அப்படியே இருக்கும். ஏன்னா திமுக ஆட்சி கட்சியாக இருக்கு, அதனோடு அணி சேர்ந்திருக்கிற கட்சிகள் உறுதிப்பாட்டோடு இருக்கிறாங்க இங்கே வரலன்னு. இப்போ வெளியில வந்து என்டிஏ அணியை தனியாக, அண்ணா திமுக தனியாக, சீமான் தனியாக, விஜய் தனியாக, இன்னொரு அமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு 3-4 பிரிவுகள், அது எதிர்வாக்குகள் பிரிகிற பொழுது நிச்சயமா ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாது. இப்போ இதை உணர்ந்து தான் அதிமுகவில் மீண்டும் அதிமுக ஆட்சி வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வலுவான கூட்டணி தேவை அப்படின்னு. இப்போதைக்கு வலுவான கூட்டணி என்டிஏ தலைமையில் இருக்கிற அந்த பாமக, தமாக போன்ற அரசியல் கட்சிகள்லாம் இருக்கு. இப்போ இவங்கள்ட்ட யாருமே இல்லை. எஸ்டிபிஐ இருந்தது, அது நேற்று அவங்களும் வெளியில் போயிட்டாங்க. தேமுதிகவும் ஆசிலேஷனில் இருக்காங்க. திமுகவை பாராட்டி வரவேற்று பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்க்குறோம் பிரேமலதாவில். அப்போ இது ஒரு காலத்தின் கட்டாயம் அப்படின்னு. இன்னொன்று நிர்பந்தம் என்றும் பொதுவெளிகளில் பேசப்படுகிறது, இருக்கலாம், அதில் எந்த நம்ம சந்தேகத்திற்கு இடம் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில், எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலும் அடுத்து வரும் தேர்தலிலும் கூட பாஜகவோடு நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம்னு சொன்னார். ஸோ அந்த உறுதிப்பாடு தளர்வதற்கு நான் சொன்ன இரண்டு காரணம். ஒன்று, அவருடைய அந்த கட்டாயத்தின் அடிப்படையில், அவர்கள் ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் பாஜக இதை கொண்டு போயிருக்கலாம். அதிமுகவுமே வெற்றி பெற வேண்டும், திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு வலுவான கூட்டணி தேவை. இதில் எங்கே இன்னும் நான் முரண்படுறேன் அப்படின்னு சொன்னால், ஒன்றுபட்ட அதிமுக தான் வலிமையான அதிமுக. இப்போ 2024 தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு சரிவு ஏற்பட்டதில் அதிலிருந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிற மாதிரி தானே எல்லோருமே கட்சியில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே செயல்படுகிற மூத்த முன்னோடிகளும் அதற்கான முயற்சியில் இருந்தாங்க. திரு OPS அவர்கள், திரு சசிகலா அவர்களுக்கு இந்த டெல்டா மாவட்டம், வட தென் மாவட்டங்களில் ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்கு, அதுவும் சேர்ந்தால்தான் வெற்றி சாத்தியம் அப்படிங்கிற அந்த சூழல்ல அதையும் அமித்ஷா கடந்து போயிட்டார், அது உட்கட்சி பிரச்சனை அப்படின்னு. இப்போ இந்த என்டிஏ அதிமுக கூட்டணி அமைந்தாலும் கூட இந்த OPS Sasikala Dinakaran என்கிற இந்த பிரிந்து கிடக்கிற சக்திகளும் ஒன்றிணைந்தால் மட்டுமே தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த முறை தேர்தலில் வீழ்த்த முடியும் என்பதுதான் என்னுடைய பார்வை, என்னுடைய கணிப்பு.
இல்லை, இப்போ எனக்கு என்ன கேள்வினா, முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட், இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட், இப்போ இன்னைக்கு கரண்ட்டு சுச்சுவேஷனை பார்க்கும்போது அப்படியே எதிராக நிற்கும் பொழுது அதிமுக மீது ஒரு நம்பகத்தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அது அடிபட்டு போகாதா அது மக்கள் மத்தியில்?
இல்லை, அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாங்கிறதான் கடந்த பல ஆண்டுகளாகவே.
ஆனால் தமிழக நீரோட்டம்ன்றது பாஜகவை ஏற்றுக்கல இன்னைக்கு வரைக்குமே.
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலை என்பது தமிழகத்தில் வேரூன்றி போயிருக்கு. அதனால தான் அவங்க வந்து தமிழகத்தின் லேடியா குஜராத்தின் மோடியான்னு சவால் விட்டு அவ்வளோ தூரம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு பாஜக மோடி எதிர்ப்புணர்வு தான் காரணம். ஆனால் படிப்படியாக இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக தங்களுடைய வாக்கு வங்கிகளை அதிகரித்து வருகிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ ஒரு 18-19% வாக்குகளை வாங்கிடுச்சு. அதிமுக எடப்பாடி தலைமையிலே ஒரு 23% வாக்குகளை பெற்றெடுத்து இந்த பிரிந்து கிடக்கிற ஒரு 8-9% திரு OPS திருமதி சசிகலா ஆதரவாளர்கள் இந்த வாக்கு சதவீதம் வர்றபோது வெற்றி சாத்தியம். அதனால இந்த கூட்டணி வேண்டும் என்கிற உணர்வும் எண்ணமும் அதிமுகவுக்கும் வந்திருக்கு. பாஜகவுமே அவங்களுடைய நோக்கமே தமிழ்நாட்டில் இந்த கழகங்கள் இல்லாத தமிழகம் அப்படிங்கிற ஒரு கோஷம் வச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, ஸோ அதை நோக்கி பயணிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு தெரிய வருகிறது. இந்த தேர்தலில் கூட்டணி ஆட்சின்ட்டாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் கூட்டணி ஆட்சி, அப்போ என்டிஏ ஆட்சி தான் வரும், என்டிஏ ஆட்சி தான், அப்படி தான் அதை தான் அவர் பேசுகிறார். இப்போ இந்த கான்செப்ட் என்பது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணிக்கிற தொண்டர்களுக்கு நிர்வாகிகளுக்கு கூட ஒரு அதிருப்தி இருக்கும். இப்போ இதை எப்படி சமாளித்து இவங்க கொண்டு போக போகிறாங்கிறது தான் ஒரு பெரிய பொதுவெளி கேள்வியாகவே இருக்கிறது. அதிமுக ஒன்றிணைந்து ஒரு வலிமையான இயக்கமாக இருந்தால் பாஜகவில் அதிகமாக பேரம் பேச முடியாது. ஒரு வலிமை மிக்க அதிமுகங்கிற போது இங்கே வந்து அவங்க ஏதாவது ஒரு இடம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இப்போ அவங்க டிக்டேட் பண்ணுற இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ கடந்த 2021 தேர்தலில் கூட அமித்ஷா, இதே அமித்ஷா கூப்பிட்டு நட்சத்திர விடுதியில் தான் உட்கார வச்சு லீலா பேலஸில் ஒரு 15 தொகுதிகள் மட்டும் பாஜக கூடுதலாக கொடுங்க, அதை அமமுகவுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா தென் மாவட்டங்களில் மத்திய உளவுத்துறைக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் ஒரு 40-42 தொகுதிகளில் அமமுகவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு வருது, அது அதிமுக வெற்றியை பாதிக்குங்கிறாங்க. அதனால் ஒரு 15 இடம் கொடுங்கன்னு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி 150 தொகுதிகள் வெற்றி பெற்று நான் மீண்டும் முதலமைச்சராக பொறுப்பேற்பேன், பொறுப்பேற்றுட்டு உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வரேன்னு அமித்ஷாவை அனுப்பிச்சி விட்டார். அமித்ஷா சரி உன் தலையெழுத்து எப்படியோ போட்டுன்னு போயிட்டார். இப்போ முடிஞ்சு போயிடுச்சு, ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியல. இப்போ இன்றைக்கு சூழல் எப்படின்னா, அந்த பிரிந்து கிடக்கிற வாக்குகள், இவரே திரு எடப்பாடியே சொன்னார்ல ஒரு ஐடி மீட்டிங்கில் 10% வாக்குகளை நம்ம இப்போ இழந்திருக்கோம் அப்படின்னு. யதார்த்தமாக சராசரியாக ஒரு 40-42% இருந்த அதிமுக வாக்கு இப்போ பாதிக்கு பாதியாக குறைஞ்சது, 40-42% தான் இருக்குது. இந்த சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக பிரிந்து கிடக்கிற இந்த திரு ஓபிஎஸ், சசிகலா குரூப் இவங்க எல்லாத்தையும் இணைச்சு ஒன்றுபட்ட அதிமுக வந்தால் மட்டுமே அந்த வெற்றி சாத்தியம். இதை எந்த அளவுக்கு இவங்க கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதான் நமக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இது இணையாத பட்சத்தில் வெறும் அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக பாஜகவினுடைய என்டிஏ அணி என்று வருகிற பொழுது நிச்சயமாக ஒரு பின்னடைவு, சரிவு இந்த தேர்தலையும் வரும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து.
EPS தரப்புல அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகத்தினுடைய முன்னேற்றம் வளத்தை வைத்து தான் இந்த கூட்டணின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதே போல ஒளிமயமான எதிர்காலத்தை நாங்கள் வந்து உருவாக்க போகிறோம், பாஜக அதிமுக கூட்டணி அமைச்சுன்ற மாதிரிலாம் சொல்றாரு இல்லையா? இது வழக்கமான தேர்தலுக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக பார்க்கிறதா, இல்லை கூட்டணியினுடைய அழுத்தம், இல்லை உண்மையிலேயே திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நகர்ந்துட்டாங்கன்ற மாதிரி புரிஞ்சுக்கிறதா இது?
இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிக்கப்பட்டதே திமுகவுக்கு எதிராக தான். திமுகவை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சியை தொடங்கினார். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 7 முறை ஆட்சி கட்சியாக அதிமுக வந்திருக்கிறது. ஒரு 31 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆண்ட மிகப்பெரிய கட்சி. ஒன்றுபட்ட அதிமுக என்றால் தமிழகத்தில் திமுகவை விடவும் ஆகப்பெரிய கட்சியாக தான் அதிமுக இருக்குது. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்தில் அப்படி தான் இருந்தது. ஸோ அந்த நிலைப்பாட்டிலிருந்து இன்று கட்சி ஒரு பலகீனமான நிலைக்கு வருது என்பது பொதுவெளி கருத்தாக இருக்கிறது. யதார்த்த நிலையும் அதுதான். இப்போ தொண்டர்களே திமுகவுக்கு எதிராக தீவிரமாக களமாட முடியலை. ஏன்னா இன்று கட்சியை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய போக்கு, அவருடைய தலைமை பண்பு, அவருடைய அணுகுமுறை என்பது ஒரு பெரிய அதிருப்தியில் இருக்குது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்தோடனே பல மூத்த தலைவர்கள் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்துகிறாங்க. எப்படி இவர் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டாரு, நம்மளை கபலீகரம் செய்வதற்கு பாஜக முயற்சி செய்வது என்பதை இவர் உணரவில்லையா அப்படிங்கிற மாதிரி. இப்போ கடந்த மாதம் வரைக்கும் இருந்த அந்த போர்க்குணம் ஏன் போச்சு அப்படின்னு.
இல்லை, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்லாம் தெளிவு வெளிப்படையாகவே சொன்னார், எங்கள் தொகுதியில் 40,000 சிறுபான்மை ஓட்டு எங்களுக்கு கிடைக்கலன்ற அளவுக்குலாம் ஸ்டேட்மெண்ட் ஓப்பனாகவே கொடுத்தாங்க. நீங்கள் அப்படியே நிற்கும்போது கட்சியில் அப்போ ஒரு செட் ஆஃப் மக்களுக்கு பாஜக தேவைப்படுது, ஒரு பெரும்பான்மையான மக்களுக்கு பாஜக தேவையில்லை, அப்புறம் ரெண்டு குரூப்பாக இருக்காங்கன்ற மாதிரியான செய்திகளும் வருது இல்லை.
அது உண்மைதான். ஆனால் ஒரு கட்சி தலைமை முடிவெடுத்து வெற்றி முக்கியம் என்று கருதுகிற பொழுது தொண்டர்கள் களமாடுவார்கள், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்ம கடந்த காலங்களில் பார்ப்போம். 1900 அந்த நான் குறிப்பிட்ட 1980 காலகட்டம் இருக்குல்ல, 76 ஆட்சி கலைப்புக்கு பிறகு இந்திரா காங்கிரஸுக்கு எதிர்க்க மிக கடுமையாக 79 வரைக்கும் கலைஞர் கருணாநிதி மிக மோசமாக பேசினார். ராட்சசி, அரக்கி, இந்திரா காங்கிரஸ், இந்திரா காந்தியை பெண் ஹிட்லர்லாம் விமர்சனம் பண்ணார். ஆனால் 80 தேர்தலின் போது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி வருக, அந்த மாதிரியெல்லாம் பெரிய அளவில் அவங்க பிரச்சாரம், எதிர் பிரச்சாரமெல்லாம் பண்ணாங்க.
63 நாயன்மார்கள்லாம்
பட் கூட்டணி என்று முடிவாகி வர்றபோது திமுகவும் காங்கிரஸும் களமாடி வெற்றியை சாத்தியப்படுத்தினாங்கல்ல அந்த நாடாளுமன்ற தேர்தலில். அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவும் திரு கருணாநிதி மிக கடுமையாக விமர்சனம் பண்ணார். அது பண்டாரம் பரதேசி கட்சி, இந்த இந்தியாவே விழுங்க வந்த ஆக்டோபஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். ஆனால் அவர்களோடு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம்னு ஒன்று கொண்டு போய் ஒரு காரணத்தை காட்டி அவங்களோடையும் கூட்டணி வச்சாங்க. அதனால் அரசியலில் கொள்கை லட்சியங்களை தாண்டி வெற்றி முக்கியம் என்று கருதுகிற சூழல் தான் இருக்குது எல்லா தேர்தல்களிலும். அதுதான். அப்படி இந்த தேர்தலில் வெற்றி முக்கியம் என்று கருதுவார்களே ஆனால் இந்த கூட்டணி அவசியம்தான். ஆனால் இந்த கூட்டணியில் இருக்கிற முரண்பாடுகளை களைவதற்கு முயற்சி முதல்ல மேற்கொள்ளணும். இப்போ பிரிந்து கிடக்கிற அந்த திரு OPS, Sasikala இவர்களையும் இணைத்து அமமுக அவங்க தனி கட்சி, NDA அணியில் தான் இருக்குன்னு சொல்லிட்டாரு, அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அலைன்ஸ் பார்ட்டின்னு வந்துடும். அதிமுகவில் பிரிந்து கிடக்கிற இந்த வாக்குகளையும் கொண்டு வந்தால்தான் ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிற நிலையில் இவங்களுக்கும் உட்கட்சி விவகாரம் என்று இவர் அமித்ஷா கடந்து போகிறது என்பதும், ஒருபோதும் விலக்கி வைக்கப்பட்டவர்களை சேர்க்க மாட்டேன் என்று திரு எடப்பாடி பிடிவாதம் பிடிப்பதும் இந்த வெற்றியை பெருமளவில் பாதிக்கும். அதை உணர்ந்து இப்போ ஒட்டுமில்ல உறவும் இல்லை, பாஜக எந்த காலமும் நாங்கள் உடன்பாடு வைக்க மாட்டோங்கிற பிடிவாத நிலையிலிருந்து திரு எடப்பாடி தளர்த்திட்டு ஒரு மறுசிந்தனைக்கு உட்பட்டு தான் இந்த கூட்டணிக்கு வந்தார். அப்போ இந்த பிடிவாதத்தையும் தளர்த்தணும். OPS சசிகலாவை நான் எப்போதும் இணைக்க மாட்டேன் இந்த பிடிவாதத்தையும் தளர்த்தி அவர்களையும் ஒன்றுபடுத்தி எல்லாமே அதிமுக ஒன்றுபட்ட
இல்லை சார், இப்போ அங்கே தானே சிக்கலே இருக்குது. ஓபிஎஸ் சசிகலா உள்ளே சேர்க்கறதா இருந்தால் அவர் கேட்டால் நான் ஒருங்கிணைப்பாளர்னு வேறு, இவங்க கேட்டால் நான் கழக பொதுச் செயலாளர் பதவி வேணும்னு கேட்பாங்க. அப்போ இங்கேயே பிரச்சனை வருது இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு வந்து இருந்துக்கிட்டே தானே இருக்கும்.
இல்லை, இந்த 3-4 ஆண்டுகளாக ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, இதில் பெரும்பான்மையார் திரு எடப்பாடி பழனிசாமியில் இருக்கிறாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்று கட்சி ஒன்றுபட்டால் போதும், ஒன்றுபட்ட அதிமுக என்று வந்தால்தான் நமக்கு வெற்றி சாத்தியம் என்கிற உணர்வு ரெண்டு பேருக்கு வந்துருச்சு. இப்போ திரு OPS திருமதி சசிகலா ரெண்டு பேருடைய மனநிலை என்னன்னா, கட்சி ஒன்றுபட்டு மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் போதும். திரு OPS வெளிப்படையாகவே சொல்லிட்டார். இந்த பிரிந்து கிடக்கிற அதிமுக சக்திகள் ஒன்றிணைய வேண்டும், எனக்கு எந்த பதவி பொறுப்பு கூட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. திருமதி சசிகலா அவர்களும் மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைப்பதற்கு நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார், ஒன்றுபடணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் வந்துட்டாங்க. எனவே ஒருங்கிணைந்து யார் எந்த பொறுப்பு அப்படிங்கிறத அவங்க பேசி தீர்க்கலாம். அதில் ஒன்றும் தீர்க்கப்படாத பிரச்சனையே இல்லை. இந்த இரட்டை தலைமையா ஒற்றை தலைமையா, மீண்டும் ஒற்றை தலைமையே இருக்கட்டும் அப்படிங்கிற போது அவங்க அந்த பொறுப்புகளை பகிர்ந்து யாருக்கு எவ்வளவு இடங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி கூட பேசலாம். ஏற்கனவே இவங்க ஒரு கான்செப்ட் சொன்னாங்கல்ல, ஒரு 12 பேர் கொண்ட வழிகாட்டுதல் குழு. அந்த வழிகாட்டுதல் குழு எடுக்கிற முடிவை பொதுச் செயலாளர் அங்கீகரிக்கலாம், பொதுச் செயலாளர் கையெழுத்து போட்டு நிறைவேற்றலாம் என்று வருகிற பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொடக்க கால தலைவர்கள், இடைக்கால தலைவர்கள், சில ஜெயலலிதா காலத்தில், எடப்பாடி பழனிசாமி காலத்தில் இருந்தவர்கள் எல்லோருமே அந்த 12 பேர் குழுவில் வந்துட்டாங்கன்னா இந்த மூத்த தலைவர்களும் அவர்களும் அமர்ந்து பேசி ஒரு முடிவை, ஒரு உறுதியான இறுதியான முடிவை எடுத்து அதை பொதுச் செயலாளர்ங்கிற பெயரில் இவரே கூட அமல்படுத்தலாம். அப்போ அந்த நிலைப்பாட்டிற்கு விட்டு கொடுக்கக்கூடிய அந்த தன்மை வந்தால்தான் சரியாக இருக்கும். ஏன்னா இவர் வந்தால், இவங்க வந்தால் எனக்கு ஆபத்து, என் பதவிக்கு ஆபத்து என்றெல்லாம் திரு எடப்பாடி பயப்படுவது நியாயம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த ஒற்றுமைக்காக குரல் கொடுத்தாங்களே கடந்த ஜூலை மாதம் இந்த 6 பேர், திரு செங்கோட்டையன், திரு நத்தம் விஸ்வநாதன், திரு KP Anbazhagan, Thiru Thangamani, Thiru Velumani, Thiru CV Shanmugam, இந்த 6 பேர் வந்து அவரை சந்திக்கிற போது சொல்லியிருக்காங்க, நீங்களே பொதுச் செயலாளராக இருங்கள், கையெழுத்து போடும் அதிகாரம் உங்களிடமே இருக்கட்டும், 2026 நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதற்கும் நாங்கள் ஒரு உறுதிப்பாட்டை கொண்டு வரோம். ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும், விலக்கி வைக்கப்பட்டவர்கள், விலகிச் சென்றவர்கள், அதிருப்தியில் இருப்பவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவர் வழியில் நம்ம அந்த மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வரலாம், திமுகவை எளிதில் வீழ்த்தலாம்னு ஒரு அறிக்கை கொடுங்க. இந்த அறிக்கையை எடுத்துட்டு நாங்கள் 6 பேருமே போய் திரு OPSையும் திருமதி சசிகலாவையும் சந்தித்து அவர்களை சமாதானப்படுத்தி இந்த நிலைப்பாட்டுக்கு அவர்கள் உடன்பட வைத்து கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்க வேண்டாங்க, நான் தான் வேண்டாம் வேண்டாங்கிறேன், வந்தால் பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லி ஒரு மறுதளிச்சிட்டார். இன்று வரைக்கும் அதில் உறுதியாக இருக்கிறார். கட்சி முக்கியம், கட்சியின் நலன் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், இதை தாண்டி கட்சியின் வெற்றி முக்கியம் என்று கட்சியை வழிநடத்துகிற தலைமை பொறுப்பில் இருக்கிற எடப்பாடி உணர்ந்தாரேயானால் நிச்சயமாக இது ஒருங்கிணைப்பு சாத்தியம்.
இல்லை சார், இப்போ இப்போ நடந்த கூட்டம் வரைக்குமே எடப்பாடி பழனிசாமி முகத்தில் வந்து ஒரு இறுக்கம் இருந்துகிட்டே இருந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா செய்தியாளர்கள் பேட்டியில் கூட அவர் அங்கே பேசவே இல்லை. இந்த பக்கம் நம்ம அதாவது இவருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓபிஎஸ் சசிகலாவை பார்த்தோம்னா சசிகலா ஒரு மதில் மேல் பூனையாக இருக்காங்க, இங்கிட்டும் போகலாம் அங்கிட்டும் போகலான்ற மாதிரி இருக்காங்க. ஓபிஎஸ் வெளிப்படையாகவே பாஜக ஆதரவுன்ற நிலைப்பாட்டில் இருக்காங்க. ரெண்டு பேரும் பாஜக ஆதரவு நிலைப்பாடு, இபிஎஸ் அவர் ஒன்றும் வெளிப்படையாக சொல்லலை. இருந்தாலும் பாஜக எதிர்ப்பு மனநிலையிலே இருக்கும்போது எப்படி உங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்படும்?
இல்லை, இப்போ தொடக்கத்தில் சொன்னேன்ல, தன்னுடைய பிடிவாதத்தை தளர்த்தி பாஜக வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார்ல. எந்த பாஜக
இல்லை, அவர் வந்தாரா வரவழைக்கப்பட்டாரா கேள்வி வருது இல்லை.
இல்லை, நிச்சயமா ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் நிச்சயமாக அப்படி கொண்டு வந்திருக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஏற்கனவே பாரதிய ஜனதாவோடு உடன்பட்டு நிற்கிற அமமுக, ஓபிஎஸ், சசிகலா அவர்கள் வந்து பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அதே பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை இன்றைக்கு திரு எடப்பாடியும் எடுத்துட்டார். இப்போ அந்த பாஜகவோடு கூட்டணி சேர்வது என்று முடிவெடுத்ததற்கு பிறகு நம்முடைய வாக்கு வங்கி காலங்காலமாக இரட்டை இலை சின்னத்தில் வெற்றி பெற்று நம்ம ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு துணை நின்ற வாக்குகள் வெளியில் இருக்கு. அந்த வாக்குகள் நம்மிடம் வருகிற போது பேரம் பேசுகிற வலிமை அதிகமாகும்ல அதிமுகவுக்கு. நான் தொடக்கத்தில் குறிப்பிட்டது மாதிரி நாம் வலிமை மிக்க கட்சியாக இருந்தால் நம்மை தேடி வருகிற தேசிய கட்சியோ மாநில கட்சிகளோ நாம் கொடுக்குற இடத்த வாங்கிக்குவாங்க. இன்றைக்கு சூழல் வேற, பலகீனப்பட்டு நிற்கிறீங்க, உங்களோடு 2-3 கட்சி பிரிவாக போயிருக்காங்க. எனவே இந்த பலகீனமான சூழலில் எங்களுக்கு தேவையான இடங்களை கூடுதல் இடங்களை கொடுங்கன்னு வேற வலிமை என்பது பாஜகவுக்கு அதிகமாகி போயிடுச்சு. இப்போ அதுதான் அவங்க கூட்டணி ஆட்சிங்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
இல்லை, இப்போ கூட்டணினா எந்த இடத்துல நிற்பாங்க? இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கல, அதிமுக வந்து உள்ளே இணைக்கிறதுக்கு ஒத்துக்காமல் இருக்கிறாங்க. சசிகலாவோ அல்லது நீங்கள் சொல்ல போல ஓபிஎஸ்ஓ எங்கே ஒரு பாஜக கொடுக்கக்கூடிய இடங்களை நிற்பாங்களா, இல்லை இங்கே வந்து நிற்பாங்களா? ஒரு கிளாரிட்டி தேவைப்படுது.
இல்லை, அதுதான் இப்போ மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறது. என்டிஏ அணியில் அவங்க இருக்கிறாங்க ஆதரவு நிலைப்பாட்டில். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி ஓபிஎஸ்க்கு ஒரு இடமும் திரு டிடிவி தினகரனுக்கு ஒரு இடமும் கொடுத்தது மாதிரி இந்த முறை அதே என்டிஏ அணியில் அவங்க 2 பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சேர்த்து எங்களுக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு திரு எடப்பாடி ஒப்புக்கொள்வாராங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, பாஜகவுக்கு கிடைக்கிற அதுலேயே அந்த என்டிஏகளுக்கு கிடைக்கிறதுலேயே இவங்களுக்கு இடம் கொடுக்கறதுனா எந்த சின்னத்தில் போட்டியிட முடியுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ஒன்று தாமரை சின்னத்தில் போட்டியிட்டால் அவங்களுடைய ஐடென்டிட்டி தொலைஞ்சிடும். அதே மாதிரி ரெட்டையில சின்னம் கொடுக்க மாட்டாங்க, இவங்க கொடுக்க முடியாது.
இப்போ அங்கே தான் நம்ம வந்து செய்தி நீங்கள் என்ன வந்துச்சுன்னா, ஓ பன்னீர்செல்வம் புதிய கட்சி தொடங்குகிறாரான்ற போட்டு தேர்தல் கமிஷனில் தான் அப்ளை பண்ணிருக்கான்ற மாதிரிலாம் நியூஸ் வந்திருக்கு. ஒருவேளை வேற மாதிரி ஒரு களத்தை இப்போ அமமுக தொடங்குறது போல் இவரும் ஏதாவது புதுசாக ஒரு கழகத்தை ஆரம்பித்து அதில் பயணிக்கிற மாதிரி ஐடியாவில் எதுவும் இருக்கார் அவர்?
இல்லை, திரு ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் தொடக்கம் முதலே இந்த கான்செப்ட் வந்தது. உரிமை மீட்பு குழு என்று வருகிற பொழுதே ஒரு தனி கட்சி தொடங்கலான்னு சொல்லி நிர்வாகிகள் பலர் சொன்னபோது, இல்லை வேண்டாம், அது நாம் கட்சியை காப்பாற்ற வேண்டும். புரட்சித் தலைவர் mgr அவர்கள் என்ன நோக்கத்துக்காக இந்த கட்சியை தொடங்கினார், அம்மா அவர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்சியை வளர்த்தாங்க, அவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டாம், போராடுவோம், நம்முடைய உரிமையை மீட்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி போனாங்க. தனி கட்சி என்பது ஏற்கனவே அதிமுகலேருந்து அமமுக போயிடுச்சு. திருமதி சசிகலா அவர்களுமே நான் தான் அதிமுகன்னு இன்னும் கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழலில் இன்னும் ஒரு புதிய கட்சியை தொடங்கி அப்படின்னு போனால் எல்லாருமே வீணாக போயிடுவாங்க. பிரதான அதிமுக என்று இருக்கிற எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அணிக்கும் வெற்றி கிடைக்காது, இவர்களுக்கும் வெற்றி கிடைக்காது. அப்போ இது வந்து மீண்டும் மீண்டும் அதிமுகவை ஒரு சரிவை நோக்கி கொண்டு போயிடும் அப்படிங்கிறது தான் இருக்கிறது.
பலகீனப்படுத்துவது தான்.
அதனால் பொறுமை காக்கிறார். என்ன முடிவெடுக்கிறதுங்கிறது இந்த நிர்வாகிகளோட 2-3 நாளில் கலந்து பேசி அதை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்டிஏவிலேயே அவங்களுக்கு இடம் கொடுக்குறாங்கன்னாலும் ஒரு கட்சி ரீதியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கூடுதல் இடங்கள் கிடைச்சாலே எவ்வளவு இடங்களில் போட்டிடுறாங்களோ ஒரு சின்னம் கூட வாங்கலாம், ஒரே சின்னம். ஆனால் இப்போது சுயேட்சை என்று தான் அவங்க போகணும். என்டிஏ அணியில் பாஜக அணியில் நிற்கிற போது ஒன்று அவர்களுடைய தாமரை சின்னத்தில் நிற்கணும். நிற்பதற்கு நிச்சயமாக அவங்க நாடாளுமன்ற தேர்தலே அப்படி ஒரு கான்செப்ட் வந்தபோது இல்லை நான் சுயேட்சை சின்னத்தில் தான் அப்படின்னு போயிட்டேன். சுயேட்சை சின்னத்தில் நிற்கிற போது எந்த அளவுக்கு இது வெற்றி சாத்தியம், எப்படி இந்த அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும், அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்கிற அந்த முயற்சியிலிருந்து பின்வாங்கியதாகவும் ஆகிடும். அதனால் இன்னும் ஒரு 2-1 நாட்களில் அவங்க நிர்வாகிகளோடு கலந்து பேசி ஒரு முடிவு எடுப்பார்கள் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
கிட்டத்தட்ட வெற்றி எப்படி இருக்கும், வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்கிற கருத்து நம்ம கேள்வி கேட்டோம்னா பலரும் பல விதமான விஷயங்களை தான் சொல்கிறாங்க. ஏன்னா இன்னுமே இது வந்து சரியான ஒரு அணுகுமுறையில் யாருமே கொண்டு போக முடியல, அவ்வளோ சிக்கலான ஒரு மேட்டராக இருக்குது. இருந்தாலும் நான் இந்த இறுதியோட இந்த கேள்வியோட நிறைவு செய்கிறேன். கனிமொழி அவங்க வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, இப்போ இந்த பாஜக அதிமுக கூட்டணி அமைப்பது என்பது மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்கல்ல, இந்த ஸ்டேட்மெண்ட் எந்த அளவுக்கு சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தொடக்கம் முதலே திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்திற்கு தமிழ்நாட்டில் வந்துட்டு இருக்கு. தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சியினுடைய அணுகுமுறை, அவர்கள் பார்வை என்பது வேறு மாதிரி இருக்கிறது. தமிழ்நாட்டில் நிச்சயம் அவங்க கால் ஊன்ற முடியாது அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் இருந்தது. இங்கே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற முன்னணியினர் பலருமே அவங்க பேசுகிற போது நாங்கள் பங்காளிகள், ஆட்சிக்கு நாங்கள் தான் மாறி மாறி வருவோம், அண்ணா திமுக திமுக தான் வருவோம், வேறு ஒரு சக்தியை, ஒரு தேசிய சக்தியை இங்கே அனுமதிக்க மாட்டோம். KP முனுசாமியே பேசியிருந்தார், சட்டப்பேரவை பேசியிருந்தார், வெளியிலையும் பேசியிருந்தார், ஜெயக்குமார் உட்பட பலரும் இந்த கருத்தில் இருந்தாங்க, ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு. அப்படி ஒரு நிலைப்பாடு தொடருமையான்றால் திமுக வெர்சஸ் அதிமுக என்று அந்த களம் இருந்திருந்தால் நிச்சயமாக இவங்க பாஜக உள்ள வருவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஆனால் இன்றைக்கு இந்த பாஜக அணி கூட்டணி என்று வந்து, இதற்கு முன்னல் கூட்டணின்னு வந்ததுன்னா 15-20 தொகுதிகள் கொடுங்க அப்படிங்க. இப்போ ஆட்சியில் பங்கு என்ற அளவுக்கு வந்துட்டதுனால இது ஒரு ஆபத்தான போக்கு என்பதுதான் திமுக அதிமுகவில் இருக்கிற முன்னணியினுடைய கருத்தாக்கமாக இருக்கிறது. அதை திரு கனிமொழி வெளிப்படுத்தி இருக்கிறார்னு தான் பார்க்கிறேன். தேசிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் காலூன்றுகிற பொழுது இதனுடைய அந்த தனித்தன்மை, இதனுடைய அம்சமே மாறி போயிடும், தமிழகத்தினுடைய அரசியல் களச்சூழலே மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான பார்வை இந்த இரண்டு திராவிட கட்சிகள்கிட்டையும் இருக்கு. வெளிப்படையாக திரு கனிமொழி சொல்லியிருக்கிறார். உள்ளூர் அந்த புழுக்கம் என்பது அதிமுகவுடைய முன்னணியிடமே இருக்கிறது. இது எந்த அளவிற்கு தேர்தலில் எதிரொலிக்கும் என்பதை நம்ம தேர்தல் காலத்தில் தான் பார்க்கலாம்.
வெற்றி வாய்ப்பு யாருக்கு கிடைக்குங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி.